Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல டேஸ்டியான ஒரு ஈஸியான chicken curry தான் பண்ண போகிறேன். அது வந்து சப்பாத்தி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், ரைஸு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு chicken curry. நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள். ஓகே, ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிக்கலாம், நிறைய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி டேஸ்டியான chicken curry பண்ணுறதுக்காக ஒரு கிலோ சிக்கன் நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி நீட்டாக கழுகி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் வைக்க போகிறோம். chicken curry ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தூள் தான் எல்லாம் சேர்க்குறோம் நம்ம, அப்புறம் திருப்பி நம்ம சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் கோரியன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம பண்ணும்போது இந்த மசாலாலாம் நம்ம அந்த சிக்கன் பீசஸில் நல்லா பிடிச்சி நல்லா இருக்கும். நம்ம கிரேவி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இனி வேணால் கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன். இனி நம்ம வதக்கும்போது வேறு இந்த மசாலாலாம் சேர்ப்போம், அதனால தான் இப்போ எல்லாமே கம்மியாக சேர்க்குறேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கணும். அப்போ தான் நம்ம மசாலாலாம் நல்லா இந்த பீசஸில் பிடிச்சி கிடைக்கும். ஓகே, அப்போ நான் வந்து பண்ணுறதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அது அரை மணி நேரத்தில் நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணிடலாம். டொமேட்டோ எல்லாமே கட் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். ஆயில் வந்து சூடாகட்டும். சூடான உடனே நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு பச்சை மிளகாவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரம் உள்ள பச்சை மிளகான்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பெப்பர் பவுடர், சில்லி பவுடரெல்லாம் சேர்க்குறோம். காரம் நீங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க.
இது நல்லா வதக்கணும். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வன வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்காதீங்க, அது பிடிச்சிடும். அதில் பார்த்தீங்களா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம மசாலாலாம் இதில் சேர்க்கணும். நம்ம அதில் கொஞ்சம் சிக்கன் பீசஸில் கொஞ்சம் போட்டிருக்கிறோம், அதனால் அது மீதி மூணு teaspoon chilli powder, Kashmiri chilli powder தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக மல்லித்தூள், தனியாத்தூள் தனியாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நம்ம நேரம் அதில் சேர்த்துருக்குறோம். ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர். அதே மாதிரி தான் எல்லா மசாலாவும் இதிலே சேர்க்கணும். கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். எல்லாத்தையுமா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் ஒரு டொமேட்டோ கட் பண்ணதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். அது வதங்கிடுச்சு. இனி வந்து நாம் க்ளீன் நம்ம வந்து மரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை இதில் சேர்த்துட வேண்டியதுதான். இந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சி சிக்கன் பீசஸ் கலரை பார்த்தீங்களா, எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஒனியன் அந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே நல்லா சேரும்படியாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே chicken curry பண்ணும்போது கொஞ்சம் சூடு தண்ணி தான் அதில் சேர்க்கணும். ஆர்டினரி வாட்டர் சேர்க்காதீங்க. சேர்த்தா வந்து இந்த பீசஸ் எல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். ஒரு ஹாஃப் கிளாஸ் சூடு தண்ணி சேர்த்துருக்குறேன்.
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் இதை பண்ணணும். தண்ணி விட முன்னால் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். முதல்ல தண்ணி எடுத்து விட்டால் அது டேஸ்ட் இருக்காது. நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இப்போ மூடி வச்சு வேக வைக்கலாம். வேகட்டும். இடையில திறந்து பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, சிக்கன் பீசஸோட கலரெல்லாம் எப்படி இருக்குன்னு, அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா இருக்குது. திருப்பி மூடி போட்டு வேகணும். சிக்கன் வேக வைக்கலாம். ஓகே, நல்லா பரட்டிடலாம். ஒரு ஹாஃப் கிளாஸ் சூடு தண்ணி கூட நான் சேர்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். சப்பாத்தி, ரைஸு, எல்லாத்தையும் ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த chicken curry. அதனால் கொஞ்சம் கிரேவி வேணுமே, அதனால் நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி கூட சேர்த்துருக்கிறேன். சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் சால்ட்டு தான் முதல்ல சேர்த்தோம், தேவைக்கு போட்டுக்கோங்க. சால்ட் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்த்துக்கிறேன். சிக்கன் பீஸ் எல்லாம் வெந்துருச்சு. பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. நம்ம சிக்கன் கிரேவி, chicken curry வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கணும். இதில் கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கோரியண்டர் லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். மல்லி இலை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, சூப்பரான டேஸ்டியான chicken curry நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் பீசஸ்லாம் அந்த மசாலாலாம் நல்லா ஏறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதே மாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் கிரேவியாக நல்லா அழகாக இருக்குது நம்ம chicken curry, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். Okay, thank you.